Roof centring work நடக்கும்போது லெவலிங் எப்படி பார்க்கலாங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய ரூஃபும் எந்த ஒரு பெண்டும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். உங்களுடைய ரூஃபில் பீம் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக அதில் கட்டு வேலைக்கு மேலே இந்த மாதிரி பலகை அடிப்பாங்க. அதில் தான் பீம் காங்கிரீட் இருக்க போகுது. இதோடைய டாப் லெவலை கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நூல் கட்டியிருப்போம். இந்த மாதிரி நூல் கட்டுறதை டியூப் லெவலுக்காண்டி கரெக்டாக பார்த்து கட்டிடணும். ஒரு லெவல் டியூப் லெவல் பிடிச்சிட்டிங்கன்னா பில்டிங்கை சுற்றி எல்லா இடத்துக்கும் அந்த டியூப் லெவலை கடத்திடணும். இந்த மாதிரி செய்யும்போது கரெக்டாக அந்த பலகை டியூப் லெவலுக்காக இருக்கும். இதை பேஸ் பண்ணி ரூஃப் சென்ட்ரிங் அடிப்பாங்க. அப்படி அடிக்கும்போது உங்களுடைய ரூஃபும் கரெக்டாக மட்டத்துக்கு இருக்கும். இந்த லெவலை நம்ம இப்போ பார்க்காம விட்டுட்டோம்னா ரூஃபுடைய சென்டரில் பெண்டு இருந்துச்சுன்னா மேபி காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி தூக்கலாம். ஆனால் எட்ஜில் இதை சரியாக பார்க்காதனால மேபி அது இறங்கி இருந்துச்சுன்னா அதை தூக்குறது கண்டிப்பாக முடியாது. அதுக்கேற்ற மாதிரி தான் காங்கிரீட்டும் போடணும். அதனால் இந்த மாதிரி பாட்டம் பிடிக்கும் போதே செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. சென்ட்ரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஸ்பேன் ஜாக்கி பெஸ்ட்டாக முட்டு மரம் பெஸ்ட்டான்னு கேட்டால் ரெண்டுமே பெஸ்ட்டு தான். ரெண்டு விஷயத்த எந்த இடத்துல பயன்படுத்துகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அதை எப்படி பயன்படுத்துகிறோங்கிறதும் ரொம்ப முக்கியம். என்ன தான் நம்மக்கிட்ட பணம் இருந்தாலும், இன்ஜினியர்கிட்ட நல்ல நாலேஜ் இருந்தாலும், லேபர்கிட்ட நல்ல ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் இந்த ஒர்க்கை ப்ராப்பராக கொண்டு போக முடியும். ஸோ அதனால் இன்ஜினியருடைய நாலேஜை வச்சும் லேபருடைய ஸ்கில்ஸை வச்சும் ஒர்க் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.